ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடத்தில் இந்த பெயர்ச்சி சரியாக ஒரு வருடம் உங்களுக்கு இந்த குரு பகவான் மிதுனத்திலேயே இருக்க போகிறாரு. அந்த மிதுன குரு உங்களுக்கு எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானங்கிறது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய லாபங்களை குறிக்கும். முதல்ல லாபம் எதுலேயுமே நமக்கு ஒரு லாபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம் தான் அந்த இடம். அந்த இடத்துல பிரகஸ்பதி குரு பகவான், இந்த குரு பகவான் ஆகப்பட்டவன் அந்த இடத்துல நின்று நூற்றி எண்பது டிகிரியில் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் வீடு பார்க்குறாரு. ஐந்தாம் வீடு அதிர்ஷ்டத்துக்குரிய இடம். அடுத்தது புத்திர பாக்கியத்துக்குரிய இடம். அதற்கும் அடுத்தது பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அந்த அமைப்பு. ப்ளஸ் இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசைகளும் ஆழ்ந்த சிந்தனைகளுக்குமே உரிய இடம். அப்போ இந்த இடம் எல்லாமே பிரகஸ்பதியுடைய பார்வை நூற்றி ஐம்பது டிகிரியில் விழும்போது எந்த லெவலில் உங்களுக்கு ஹை க்ரோத் கிடைக்க போகுது. அப்போ குரு பார்வை கோடி நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான அமைவு இந்த இடத்துல உருவாகுது. அப்போ குரு பார்வை மட்டுமல்ல, மூன்று இடங்களில் குரு பார்வையுடைய பார்வை விழும். அப்போ ஒரு விதத்தில் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் விழுது. அடுத்தது உங்களுக்கு எங்கே விழும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்தில் விழுது. மூன்றாம் பாவங்கிறது தைரியம், வீரியம், துணிச்சல், சகாயம், பின் சகோதரர் சப்போர்ட்டுக்குரிய ஒரே இடம். அது மட்டுமல்ல, அந்த மூன்றாம் இடம்ங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில் வெற்றிக்குரிய இடம்னு சொல்லுவோம். அடுத்தது குரு பார்வை அப்படிங்கிறது விளங் விளக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டில் குரு பார்வை விழுது. ஏழாம் வீட்டில் விழக்கூடிய குரு பார்வையினால் உங்களுடைய திருமணம் சார்ந்த இடம், திருமண முயற்சி மட்டுமல்ல, கணவன் மனைவி சார்ந்த இடம், ரிலேஷன்ஷிப்பில் அதாவது உங்களுடைய சொந்த பந்தங்கள் அனைத்தும் தாண்டி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, நட்பு, உங்களுடைய பிஸ்னஸ்ஸு பார்ட்னர், குறிப்பாக உங்களுடைய கிளைண்ட்டு, இது எல்லாமே. அப்போ இந்த இடமெல்லாம் இந்த உங்களுக்கு பலம் பெறப்போகுது. இந்த இடம் எல்லாமே அடுத்த லெவலுக்கு போக போகுது. ஏன்னா simma rasi அன்பர்களுக்கு நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் பட்ட வலி வேதனை யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. அவ்வளவு மன உளைச்சல், ஆரோக்கியம் கெட்டது, மனசு வந்து கெட்டது, மனசு கெட்டு அந்த வலி வேதனை இல்லை, தேவையில்லாத நட்புகளை தேட வேண்டிய நேரம் கடந்த காலகட்டங்கள். இதனால் கூடா நட்பு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி தேவையில்லாத குழப்பங்களையும் உண்டாக்கி இன்றைக்கி செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறீங்க. அந்த அளவுக்கு பாதிப்புகளை சிந்தி சந்திச்சிட்டிங்க. வீண் பழிக்கு ஆளாயிட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. கடந்த இந்த ஒரு வருடம் உங்கள் வேலையில் உங்களால் செஞ்சு இருக்க முடியாது. உங்களால் முழு ஈடுபாடோடு உங்கள் வேலை கொண்டு போய் இருக்க முடியாது. எவ்வளவு உழைப்பாளியாக இருந்தாலும் சரி, உழைப்பாளியாக இருந்தால் எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் சரி, அட்வான்டேஜ் யோசிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் அதனுடைய தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒர்க் அவுட் ஆகும். கடைசி ஒரு சதவீதம் காரணமே இல்லாமல் ட்ராப் ஆகும். ரொம்ப ரொம்பவும் மன வலிக்க ஆரம்பிச்சிருக்கும். அப்போது இந்த லெவலுக்கு ஒரு சில பாதிப்புகள் மட்டுமில்லை, இது ஏதோ வேலையில்லா பா பாதிப்புனா நீங்கள் எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கீங்களோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே பாதிப்பு. நல்ல மனைவி மனைவிக்கு கணவனாக நீங்கள் நின்னீங்கன்னா அந்த மனைவிக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கும், நீங்கள் நல்லதே உங்களுக்கு செய்தாலும் அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளாக மாறும். நீங்கள் என்ன வளைஞ்சு கொடுத்தாலும் பட் அங்கிருந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்காது. வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுத்துருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுன்ற அளவுக்கு பாதிப்புகள். கொஞ்ச நாளாகவே கல்யாணம் ஆகுன்னா டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருப்பீங்க. ஏன் நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியலையே, அப்புறம் அளவுக்கு ஒன்றும் புரியாத புதிராக போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள். தொழிலை தொடங்கி தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்சி நீங்கள் தொழிலை சமாளித்தா போதுன்ற அளவுக்கு போய் கடைசியில் தொழிலை விடுறது, ஏதாவது வேலைக்கு போயிடலாமா அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு போவீங்க. ஒரு சூழல் இங்கே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு குழப்பங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை குழிப்பறிக்கிற நிலைமைகள் கூட இருக்குது. மைனஸ் எல்லாம் ஆரம்பிக்கிற அளவுக்கு எல்லாம் துரோகங்கள். ரொம்ப நாளாக இவங்க தான் நமக்கு துரோகம் நினச்சவங்களே இன்றைக்கி உங்களுக்கு எதிர்முனைகளில் கஷ்டப்படக்கூடிய நிலைமை. குறிப்பாக சொல்லணும்னா சொந்த பந்தம் உறவுகள்னால நிறைய பாதிப்புகள் சந்தித்து உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழ்நிலை எல்லாத்தையும் உண்டாக்கியாச்சு. இது எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டீங்க. பல்வேறு விதமான அவமானங்களை தாண்டி வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மற்றவங்க எல்லா இருக்குன்னு நினச்சி நினச்சி நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்தாச்சு. பட் இன்றைக்கி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னா இதுதான் யோசிப்பீங்க. என்னென்னா நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் இங்கே எல்லாமே நல்லா இருக்கும். இந்த உலகம் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து தான் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும், கை கொடுக்குமே தவிர உங்களுடைய முயற்சியில் இருக்கிற சக்ஸஸ்ஃபுல் மட்டும்தான் உங்களுடைய இமேஜ் அடுத்து கடுத்து கொண்டு போகும். ஏன் இதை நான் இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னா, கடந்த காலகட்டங்களில் வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. தொழிலை செய்ய சொல்லி கடைசியில் அந்த தொழில் வந்து விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யும்போது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க வந்து கை குலுக்கி நின்று நல்ல ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். அதே தொழில் அப்படியே டவுன் ஆக ஆக அப்படியே ஒவ்வொருத்தராக உங்களை விலகி போயிருப்பாங்க. கடைசியில் பார்த்தா நீங்கள் மட்டும்தான் அதில் நின்று இருப்பீங்க. இப்போ அந்த ஒட்டுமொத்த கடனும் அந்த பாதிப்பு மன உளைச்சலும் இப்போ நீங்கள் மட்டும்தான் அடைச்சிட்டு இருக்கீங்க. ஆக மொத்தத்தில் சிலது எப்படி நாம் இந்த முடிவை எடுத்தோம், நம்ம ஏன் இப்படி இப்பேற்பட்ட மு இதுக்கு வந்தோம்னு நினைக்கிற அளவுக்கெல்லாம் வந்து போயிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் புரட்டி போட்டிருக்கும். அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய உங்களுக்கு விதைச்சது நல்லது தான். அப்போ இப்போ முளைக்கக்கூடிய ஒரு காலம், அதுவும் இந்த guru peyarchi உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்க போகுது. சாதிக்க போகிறீங்க, உயர்தர வளர்ச்சி அடைய போகிறீங்க. குறிப்பாக வேலையில் ஒரு நல்ல வேலை உங்களுக்கு யாரும் உங்களை மேலே பழி போட முடியாது. ரீஎன்ட்ரி கொடுத்து அந்த இடத்துல ஒரு மதிப்பை உருவாக்க போகிறீங்க. தொழில் ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சியை குரோத் உங்களுக்கு கிடைக்க போகுது. இத்தனை நாளாக நீங்கள் நினச்சி வேதனைப்பட்டு இருக்கிறீங்க. அதனுடைய வளர்ச்சிக்குரிய கவுண்ட்டு தொடங்கி இருக்கும், தொடங்க போகுதுன்னு நினச்சிங்கன்னா அது எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய கடன் தீரா கடனாக உருவாயிடுச்சு. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்ட ஆரம்பித்து இருக்கிறது ஏதாவது விதத்துலேயும் சரி பண்ண முடியுமான்னு சந்திச்சுட்டு இருக்கேன். இதை விட்டு நான் வெளியில் வர முடியுமா அளவுக்கு ஒரு படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள் வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனையில் இருந்து இந்த கடனை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். பயிற்சி இருக்கும், உங்களுக்கு நடக்க போகுது. நூறு சதவீதம் கிடைச்சா கேட்டால் லோன் உங்களுக்கு கிளிக் ஆகும். தொழில் ரீதியில் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறீங்க. இந்த கடன் தீர்க்க போகிறீங்க. உங்களுக்கு எதிரி போட்டி பொறாமைகள் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்க உங்களை விட்டு விலகி போக போகிறாங்க. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப ரீதியில் சில சுப நிகழ்ச்சிகளை சந்திக்க போகிறீங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வெளிநாடு முயற்சிகளுடைய அந்த வேலைகள் சக்ஸஸ்ஃபுல் அடையும். வெளிநாடு போவீங்க, சாதிப்பீங்க. ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறவங்க நினச்சிருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பாதிப்புகள் நீங்கும். ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு simma rasi அன்பர்கள் தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயே தனக்காக வாழ்ந்து வாழ்ந்ததை விட அவங்க குடும்பத்துக்காக வாழ்ந்தவங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் ஆரம்பத்துலேயும் பிறந்தவங்களுக்காகவும் உங்களை பிறந்தவங்க பெற்றவங்களுக்காகவும் வாழ்ந்தீங்க. அப்பேற்பட்ட நீங்கள் இவ்வளவு நல்லது செய்தும் இன்றைக்கி உங்களை வந்து எல்லாரும் குற்றம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையும் வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமையும் அந்த இடத்துல இன்றைக்கி உங்களுடைய பிள்ளைகள் ப்ளஸ் உங்களுடைய மனைவி சார்ந்த இடத்துல பூர்த்தி செய்யணும். தேவைக்குரிய மேன்மைகள் உண்டாகும். நினச்சவங்களுக்கு கொஞ்ச நாளாகவே முயற்சிகள் எதுவும் சக்ஸஸ்ஃபுல் அடையலை, குடும்பத்தில் பிள்ளைகளுடைய கல்வியும் தடைப்பட்டு நிற்கிதேன்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு மேன்மை உண்டாக போகுது. அவங்களுக்கு நடந்த திருமணமே பாதிப்பில் இருக்குது, அதை எப்படி சரி செய்ய போகிறேன்னு தெரியல நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக சரி செய்ய போகிறீங்க. உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அழகாக தெளிவாக சரியாக போகுது. மொத்தத்தில் simma rasi அன்பர்களுக்கு கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். கொடுத்துட்டு பணம் வரலை என்ற வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு ஆன்மீக தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட போகிறீங்க. தெய்வீக அருள் கிடைக்கும். பொதுநிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் சரி இறங்கி செயல்பட்டு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடுவீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அதுலேயும் simma rasi அன்பர்கள் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. மொத்தத்தில் simma rasi அன்பர்களுக்கு ஒரு காலமாக இது இருக்க போகுது. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பாதையை நீங்கள் தான் வந்து உருவாக்கணும். வெற்றிங்கிறத மேலும் மேலும் உருவாக்குறதுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.